அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத் விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன எதுவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. முதல் விஷயம், ஆகஸ்ட் 16, 17 குற்றாலத்தில் வைத்து, திருநெல்வேலி தென்காசி குற்றாலத்தில் வைத்து பண வளக்கலை வகுப்பு நடைபெற உள்ளது. பணத்தை நம்மளை நோக்கி வருவதற்கான, நம்மளை நோக்கி இருப்பதற்கான கலை. ஏற்கனவே வந்து நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். சில விஷயங்களை எக்ஸ்பெரிமெண்ட்டாக நம்ம பண்ணி பார்ப்போம் வகுப்பில். வரக்கூடியவர்களுக்கு ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, முதல் நாள் வெள்ளிக்கிழமை வந்து நைட்டு தங்கிடுங்க. 16 கிளாஸு, 17 கிளாஸு, 17 நைட்டு நீங்கள் ஒரு 9 மணிக்கு மேலே நீங்கள் டிக்கெட் போட்டுக்கலாம். 8 மணிக்கு வகுப்பு முடிஞ்சிடும். ரிக்வஸ்ட் என்னென்னா, கிளாஸ் வந்து தூங்காதீங்க. அது வந்து நீங்கள் தூங்குறது வந்து உங்களோட உரிமை. ஆனால் நீங்கள் வகுப்புக்கு வந்து தூங்குறதுனால பக்கத்தில் இருக்கணும் தூங்க ஆரம்பிச்சிடுவான். அவனுடைய பணம் வேஸ்ட்டு, அவனோட நேரம் விரயமாயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் கவனத்தில் இருங்க. அந்த கிளாஸை முழுமையாக நான் தான் எடுக்கிறேன். ரெண்டாவது வந்து அதை நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண அதுக்கான நம்பர் 9840394600, 98 403 94 600 1. ரெண்டாவது வந்து இந்த கவியின் காதல், திருநெல்வேலி காதல் ஓடிட்டுருக்கு. இப்போ இன்னைக்கு கூட அந்த பொண்ணு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணிருக்கான், அவன் லவ் பண்ண பொண்ணு. இதில் பல ஆங்கிள் இருக்குது. ரெண்டு முக்கிய அரசியல் தலைவர்கள் ஸ்டாலின் அண்டு எடப்பாடி பழனிசாமி, இவங்களுடைய கண்டன அறிக்கை மற்ற நியூஸ் மாதிரி முக்கியத்துவம் கொடுத்து பேப்பரில் வந்ததா அப்படின்னு நம்ம கவனிக்கணும். வந்திருக்காது. ஏன்னா அப்படி அது மாதிரி வந்ததுன்னா அந்த இறந்த பையன் கம்யூனிட்டி வந்து ஒரு தாழ்த்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட சமுதாயத்தை சேர்ந்தவன். அந்த மக்கள் பிரச்சனை இல்லை, அவன் வந்து எப்படியாவது ஓட்டு போடுவான், வந்து போடாமல் இருப்பான். ஆனால் அதை விட ஒரு பெரிய சமுதாயம் இருக்குது இந்த தென் மாவட்டங்களில், அவங்க நமக்கு ஓட்டு போட மாட்டாங்கன்றதுக்காக அந்த அறிக்கையை அம்மிக்கு வாசிக்கப்பட்டிருக்கு. இதுதான் நம்முடைய யதார்த்த கள நிலவரம். திரும்பவும் சொல்கிறேன், இந்த பையன் லவ் பண்ணது சரியா, அந்த பொண்ணு ஏன் அவன் ஜாதியில் லவ் பண்ணலையா, ஏன் இந்த பொண்ணை லவ் பண்ணா, இந்த பொண்ணு ஏன் அவனை லவ் பண்ணிச்சு, இதெல்லாம் விட்டுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா அந்த பையன் செத்து போயிட்டான், அந்த குடும்பத்துக்கு ஒரு பையன் இல்லாமல் போயிடுறான். எவ்வளோ வலியாக இருக்கும். ஒரு படித்து இன்ஜினியரிங் படித்து ஒரு டிசிஎஸில் போய் வேலை பார்க்குற பையன் உயிரோடு இல்லை அப்படின்னா, ரெண்டாவது அந்த பொண்ணு லைஃப் முடிஞ்சு போச்சு. இந்த பொண்ணுக்காக அண்ணன் வந்து கொலை பண்ணி ஏற்றுக்கிட்டு கொலை பண்ணிவிட்டு ஜெயிலுக்கு போகிறான்னா அவன் லைஃப் முடிஞ்சு போச்சு. இந்த அவங்க அப்பா அம்மா ரெண்டு பேருமே போலீஸ் எஸ்ஐ, அவங்களுக்கு ஒரு பிளாக் மார்க்கு. அவங்க சமுதாயத்தில் என்ன நடந்தாலும், என்ன தான் வந்து அந்த பையனை வெட்டி கொண்டுட்டாலும், அந்த பொண்ணு வந்து ஒரு என்ன சொல்லுவாங்க, எங்கள் ஊரில் திருநெல்வேலி மாவட்டத்தில் அந்த எஸ்சி பையனை லவ் பண்ணா அந்த ஏதோ ஒரு ஜாதி, எஸ்சியில் ஏதோ ஒரு 3 ஜாதி 4 ஜாதியில் ஏதோ ஒரு ஜாதி, அந்த அந்த ஜாதி பேரை சொல்லி சொல்லுவாங்க. அந்த பொண்ணுக்கு ஒரு நிம்மதின்றது இருக்காது. அந்த பொண்ணு ஒரு மென்டலாக பாதிக்கப்பட்ட பொண்ணாக தான் இனிமேல் இருக்க முடியும். ஸோ ஒரு காதல்ன்ற ஒரு விஷயத்தில் எவ்வளோ பிரச்சனைகள் உள்ளே இருக்குது பாருங்கள். இது மூணாவது வந்து இதனால் யாருக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த குடும்பத்துக்கு பையன் இல்லை, அந்த பொண்ணோட லைஃப் போயிடுச்சுன்றதை தவிர யாருக்கும் எந்த லாபமும் இல்லை. ஆனால் தூள் கிளப்புறாங்க ட்விட்டரில், அடித்து நொறுக்குறாங்க இந்த மேட்டரில். அவன் அவனுக்கு வாய்க்கு வந்ததை பேசிகிட்டு இருக்கான். நம்ம வெறும் வாயிலே அவளை தின்னுட்டு இருப்பானுங்க, அவளை முன்ன மாதிரி இருப்பானுங்க. இவன் நம்ம அவளே கொடுத்ததுக்கப்புறம் எப்படி இருப்பாங்க? ஸோ அது மாதிரி வெட்டி பயலுக்கு தான் வந்து ரொம்ப லாபம். அவன் ஜாதி பெருமையை பேசிகிட்டு இருக்கான். இவங்களால் வந்து என்ன பாதிப்புன்னா போலீஸ்க்கு கூடுதல் சுமை. ரெண்டாவது வந்து இந்த 2 பேர் பண்ண தப்பால் அங்கே வந்து ஒரு அசாதாரண சூழ்நிலை உருவாகும். இது இதோடு நிற்காது, மறுபடியும் ஒரு கொலையை இன்னொரு கொலையை நோக்கி போகலாம். என்ன நடக்குன்னு தெரியாது. நம்ம இதெல்லாம் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்ம பொம்பளை பிள்ளைங்களை ஒழுங்காக வந்து ஒழுக்கமாக வளர்க்குறதுக்கு வழி பார்ப்போம். அப்புறம் அவன் நம்ம வீட்டில் ஒழுங்காக நம்ம பிள்ளைகளை வளர்த்தோன்னா நம்ம ஏன் லவ்வை பற்றி நம்ம பிள்ளைகள் பேச போகுது? நம்ம அதுக்கான அறிவை கொடுத்து, அதுக்கான பண்பை கொடுத்து, அதுக்கான விஷயங்களை சொல்லி கொடுத்தோன்னா அந்த பொண்ணு லவ்ன்ற ஒரு விஷயத்தை கையில் எடுக்காதுல்ல. அதனால தான் திரும்பவும் சொல்கிறேன், நீங்கள் குழந்தைங்களோட பெண் குழந்தைங்களோட பழகுங்க, பேசுங்க. நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல பேரண்ட்ஸ் மிஸ் பண்ணுற இடத்துல தான் அந்த பெண் குழந்தைகள் லவ் அப்படின்ற ஒரு விஷயத்துக்குள்ளே வருது. நீங்கள் social media, Facebook, YouTube, Instagram, Twitter, எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு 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 லிங்கேஜ் வந்தது அப்படின்னு சொன்னால் அந்த பிள்ளைகள் ஒரு டிஃப்ரெண்ட்டாக முடிவு எடுக்கிறாங்க. அங்கே அந்த ஜாதின்றது தெரியாது, அப்பா அம்மா தெரியாது, பாட்டி தெரியாது, சொந்தக்காரங்க தெரியாது. அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் லவ் மட்டும்தான். ஸோ அதனால் இந்த சோஷியல் மீடியாலாம் நம்ம பிள்ளைகளுக்கு வேண்டாம். உங்கள் பொண்ணு இருக்குது, உங்கள் வீட்டில் வயசு பொண்ணு இருக்குன்னா இன்ஸ்டாகிராமில் ஃபோட்டோ போட்டுருக்குன்னா அந்த நாயை செருப்பால் அடிங்க. அந்த அந்த நீங்கள் அந்த மாதிரி ஒரு பொண்ணு வச்சுருந்தீங்கன்னா சூடு வைங்க, தூக்கி போட்டு மிதிங்க. ஏன்னா பொண்ணுன்றது வந்து பொண்ணுன்றது சுதந்திரம் இல்லை அப்படின்னுங்களாம் கேட்க, இது பேர் சுதந்திரம் இல்லை, இது வந்து தறிக்கட்டு ஓடக்கூடிய திமிரு இது. உங்களுக்கு இப்போ நாளைக்கு நீங்கள் ஒரு பணக்கார ஒரு சாதிய பின்புலம் உள்ள தாழ்த்தப்பட்ட மக்கள் இல்லாத வேறு ஜாதியை சேர்ந்தவர் நாளைக்கு உங்கள் பொண்ணு லவ் பண்ணுறாங்கன்னா நீங்களும் இதே தானே பண்ணுவீங்க. நமக்கு அப்படி தானே மைண்ட் செட் இருக்குது. நம்ம இப்போ ஒருத்தவங்க வந்து நாமக்கல்ல பாருங்கள், அப்பா அம்மா விஷம் அந்த ட்ரெயினில் வந்து செத்து போனாங்க. பெரும்பான்மையால பண்ண மாட்டாங்க. ஒன்று அந்த கொலை பண்ணுவாங்க, இல்லைன்னா பொண்ணை ஒதுக்கி வைப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து நீங்கள் உங்கள் சைடில் தப்பை வச்சுக்கிட்டு நாளைக்கு இன்னொரு குடும்பத்தை சேர்ந்த ஒருத்தரையோ ஒருவனையோ ஒரு வழியோ கொல்றதுக்கு நமக்கு எந்த அதிகாரம் கிடையாது. தப்பு நம்ம பக்கம் இருக்குது. ஸோ சோஷியல் மீடியா அவேர்னஸ் வந்து எல்லாருக்குமே இருக்கணும். சோஷியல் மீடியா எக்ஸ்போஸ் ஆகக்கூடாது நம்ம பிள்ளைகள். ஸோ கவனமாக இருங்க. இதுக்கு அடுத்ததாக வந்து ஒரு ஒரு சிறிய ஒரு கதை. ஒரு மந்திரி சொல்வார், ஒருத்தரை கூப்பிட்டு, சேவகனை கூப்பிட்டு, நாளைக்கு என்ன பண்ணு, ஒரு கட்டு போட்டுக்க தலையில் கட்டு போட்டுட்டு அரண்மனைக்கு வா, அரண்மனை வந்து ராஜா பார்க்க வா, நான் சொல்லிடுறேன், உனக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்ட்டு. சரி, வரும்போது யார் உன்னை கேட்டாலும் தலையில் வந்து இது மாதிரி பயங்கர என்ன சொல்கிறது, ரொம்ப தவிர்க்க முடியாத தலைவலி அப்படின்னு சொல்லுன்னு சொல்லிடுவார். இவனும் வருவான். வந்தவுடனே எல்லாரையும் எல்லாம் வர வழியில் எல்லோரும் பார்ப்பாங்க. பார்த்துட்டு இவன் ராஜாவை பார்க்க வந்துடுவான். வந்த ஆள் வந்து ராஜா என்ன சொல்லுவார்னா கேட்பார், உனக்கு என்ன, ஏன் தலையில் கட்டுப்பட்டிருக்கன்ட்டு. ஐயா இது மாதிரி தலைவலி அது செய்யணுன்னே. அப்போ நீ வந்து மஞ்சள் சாணி அந்த கோணியோடு வச்சு எரித்து ஒரு தைலம் மாதிரி வரும், அதை தூக்கி தடவிக்கோன்னு சொல்லுவார். சரி சரி, நீ வந்ததை நோக்கம் என்னென்னு. அப்போ அவன் சொல்லுவான், அந்த மாதிரி தலையில் கட்ட சொன்னார் மந்திரி, உங்களை பார்க்க வர சொன்னார், அதனால் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன் சுவாமி அப்படின்னு சொல்லிட்டு ராஜா அப்படின்னு சொல்லி அவன் சொல்லுவான். என்ன மந்திரி எதுக்காக வர சொன்னீங்கன்ட்டு. அப்போது அந்த மந்திரி சொன்ன விஷயந்தான் ரொம்ப அழகாக ராஜாட்ட சொல்லுவார், எக்ஸ்பிளைன் பண்ணுவார். அரசே வந்து நீங்கள் அவங்ககிட்ட ஒரு விஷயம் கேளுங்க, நீங்கள் வரும்போது என்ன நடந்ததுன்னு கேளுங்க. வந்து வரும்போது நான் அரண்மனைக்கு வரேன்னா அரண்மனையில் உங்கள்கிட்ட வேலை செய்யறதுனால எல்லாருமே கேட்டாங்க. மொத்தம் 440 பேர் கேட்டாங்க. 13 பேர் மட்டும் தான் கேட்கல எனக்கு தெரிஞ்சவங்க. எல்லாருமே 430 பேரில் 395 பேர் மருந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ஒரு மருந்து இன்னொரு மருந்து ஒத்து போகலை, எல்லாருமே ஒரு கை வைத்தியம் சொன்னாங்க. இப்போ நீங்கள் வந்து அடுத்த கடைசியாக நீங்களும் சொல்லியிருக்கீங்கன்னு சொல்லி அவன் சொல்லுவான். உடனே மன்னருக்கு ஒரே குழப்பம், இதே ஏன் என்கிட்ட சொல்லணும் போது, நீங்கள் காலைல மந்திரி சொல்ல, நீங்கள் ஒரு காலைல சந்தேகம் கேட்டிங்களே அதுக்கு தான் பதில். நீங்கள் ஒரு ஆதார ஒரு விஷயம் சொன்னேன், நீங்கள் அந்த அந்த நீங்கள் கேட்ட சந்தேகத்துக்கு நான் பதில் சொன்னேன், ஆதாரத்தோடு நிரூபிங்கன்னு சொன்னீங்க, அதை உங்களுடைய நிரூபிக்கவே இதை செய்தேன் அப்படின்னு சொல்லுவார். அப்போ நம்ம நாட்டில் அதிகமாக நீங்கள் என்ன கேள்வி கேட்டீங்க, நம்ம நாட்டில் அதிகமாக பார்க்கப்படும் தொழில் என்ன? அப்போ இந்த கதை மூலமாக சொல்லுவார், வைத்தியம் தான் அப்படின்னு சொல்லி மன்னருக்கு புரிய வைப்பார். இங்கே இப்போ இன்றைக்கி நம்ம நாட்டில் நோயாளிகளுடைய பெரிய பிரச்சனையே வந்து இது இந்த விஷயந்தான். எல்லாரும் எல்லா வியாதிக்கும் ஒரு வைத்தியம் வந்து சொல்லி நோயாளிகளை படுத்தி எடுக்கிறாங்க. நோயை விட இவர்கள் சொல்லும் மருத்துவத்துக்கு தான் நோயாளிகள் அதிகம் பயப்படுகிறார்கள். இந்த கூத்துக்கு நடுவில் இப்போ வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு இது எல்லாமே இப்போ வந்து டாக்டராகி நமக்கு அறிவுரை சொல்லிகிட்ருக்கு. ஏன் இதை சொல்கிறேன்னா, அலோபதி தான் பெருசுன்னு தூக்கி வச்சு கொண்டாடாதீங்க. அலோபதி சிறந்தது, மறுப்பதற்கு இல்லை. அலோபதியில் பண்ண முடியாத விஷயங்கள் சித்தாவில் பண்ணுறாங்க. சித்தாவில் வந்து சைடு எஃபெக்ட் இல்லாமல் பண்ண முடியும். எனக்கு வந்து இடுப்பில் வலி இருந்தபோது நோக்கு வர்மம் தான், மஞ்சா வர்மா, ராஜேந்திரன் ஐயா மதுரையில், அவர் தான் என்னை குணப்படுத்தினார். 3 சிட்டிங், இந்த மாதம் இந்த நாள், அடுத்த மாதம் இந்த நாள், அதுக்கு அடுத்த மாதம் இந்த நாள், 3வது சிட்டிங்கில் நடக்கிறேன். இப்போ என்னால் வந்து 14 கிலோமீட்டர் ஒரு நாளைக்கு நடக்க முடியுது அப்படின்னு சொன்னால் அது காரணம் வந்து இது வர்மா தான். நான் அலோபதிக்கு போனேன், டாப் டாக்டர் யூகேல படித்தவர், அப்போலோவில் இது ஸ்கேன் பார்க்கணும், சிடி பார்க்கணும், எல்லாம் பண்ணணும், பண்ணிவிட்டு இது ஆப்ரேஷன் நான் ஆப்ரேஷன் டிசைட் பண்ணுவார். அவர் எந்த ஸ்கேனும் வேணாட்டார், சிடி அதெல்லாம் எதுவுமே வேணாட்டார். இதான் மேட்ரு, உங்களுக்கு இதெல்லாம் சைடு எஃபெக்ட்ஸ், இதெல்லாம் இதோட இந்த வழியால் இதெல்லாம் இந்த இம்பேக்ட்லாம் இருக்கும்னு சொன்னார். அவர் சொன்னதெல்லாம் கரெக்டாக இருந்தது, குணப்படுத்த முடிஞ்சு போச்சு. வெறும் எண்ணெயை வச்சு தடவுனாங்க, அவ்வளோதான், வேறு ஒன்றுமே கிடையாது. ஸோ அப்போது நமக்கு ஒரு விஷயம் தெரியும்னா இதை சொல்லலாம், இந்த டாக்டர் பெட்ரு. இப்போ என்கிட்ட யாராவது தைராய்டு டாக்டர்னு கேட்டாங்கன்னா நான் வந்து அப்போலோ கேன்சர் ஹாஸ்பிட்டல் தேனாம்பேட்டில் எண்டோக்ரைன் சர்ஜன் டாக்டர் சந்திரசேகர்னு சொல்லுவேன். ஆர்த்தோன்னா டாக்டர் பரணிக்குமார் அப்போலோ வானகரம்னு சொல்லுவேன். இது போல் ஏதாவது தெரிஞ்ச விஷயம் கேட்டால் நான் சொல்லலாம். ஆனால் வந்து இது எவனுமே கேட்காதப்போ நானே வந்து பார்க்குறவங்களாம் வந்து உன் தலைவலியா இவனை போய் பாரு, உனக்கு வந்து கை வீக்கமா இவனை போய் பாருன்னு நான் சொன்னேன்னா அது தவறு, அது முட்டாள்தனம். அந்த முட்டாள்தனத்தை நம்ம நிறைய பேர் பண்ணிகிட்ருக்கோம், அது பண்ணாதீங்க. அதனால தான் இந்த கதையும் நான் சேர்த்து சொன்னேன். ஸோ எங்கே வந்து அலோபதி வேலை பார்க்கும், எங்கே சித்தா வேலை பார்க்கும், எங்கே வந்து வர்மா வேலை பார்க்குன்றது தெரிஞ்சுங்க. வர்மா வந்து நான் போன இடத்துல வந்து அந்த நிறைய பெண்கள் வராங்க. எதுக்குன்னு கேட்டப்போ menstruation problem, period cycles pain, over bleeding, அப்புறம் சுகருக்காக வராங்க, சுகர் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அப்புறம் நிறைய இது போல் நியூரோ ரிலேட்டட் இஷ்யூஸ்க்கு வந்து அவர் ஒரு கடவுளாக இருக்கார். ஸோ அதனால் இதை நான் சொல்கிறது எதுக்காகனா அவருக்கு நான் ப்ரொமோஷனுக்காக சொல்ல, நல்ல விஷயம் நல்ல ஆட்களுக்கு போய் சேரணும்னு சொல்லிட்டு. அப்போ நீங்களும் வந்து இந்த குறை மருத்துவம்லாம் வந்து கேட்டு ஆடிட்டு இருக்காதீங்க, நீங்கள் எவனுக்கும் சொல்லாதீங்க. ரெண்டாவது வந்து இந்த உங்கள் உடம்பு சரியில்லைன்னா அந்த மெடிக்கல் ஷாப்பில் போய் அந்த ஃபார்மசிஸ்ட்டை போய் அவனை டாக்டர் ஆகி அவன்கிட்ட மருந்து வாங்காதீங்க. அது உங்களுக்கு உடலுக்கு கெடுதி. நீங்கள் எவ்வளோ அலோபதி மருந்து சாப்பிட்றீங்களோ அவ்வளோவும் கிட்னியை பேர்டன் பண்ணுறது நீங்கள் புரிஞ்சுங்க. அப்புறம் ஆக்சுவலாக பார்க்குறவன்லாம் என்ன தாடி வச்சு தாடி வச்சு நான் சொல்லிட்டே இருக்கணும், பயணிக்கு போகணும், நான் போய் மொட்டையோட மொட்டை போடணும்னு வெயிட் பண்ணுறேன்ட்டு. இப்போ நான் வந்து போகலான்னு நினச்சா முடியல. இன்றைக்கி நைட்டு எங்கள் வீட்டுக்கு ஒரு லீடர் வராரு, நாளைக்கு வரைக்கும் என் கூட இருக்காங்க. அப்புறம் வந்து 8ஆம் தேதி அந்த பௌர்ணமி, 9, 10 பாண்டிச்சேரியில் எங்களுக்கு VHP meeting, 16, 17 class. So 17ஆம் தேதி வரைக்கும் போக முடியாது டெக்னிக்கலாக. 27 ஒரு கல்யாணம் இருக்குது. ஸோ 17லேருந்து 27க்குள்ளே ஏதாவது ஒரு நாள் போகணும். அப்படின்னும் போது நான் உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, நான் உங்களுக்கு சொல்லிவிட்டு நான் வந்து தாடியை வச்சுட்டு நான் சுற்றுறதுக்கு, ஷேவ் பண்ணாமல் சுற்றுறதுக்கு நான் முட்டாள் கிடையாது. நான் சொல்கிறத செய்யக்கூடிய ஆள். ஸோ அதெல்லாம் பார்க்கும்போது அந்த கமெண்ட் போட்டு ஏன் இப்படி இருக்கீங்க, நீங்கள் சொன்னதை செய்யலைன்னா கேட்காதீங்க. There is a reason for it. நான் வச்சுருக்கேன் அப்படின்னும் போது இது எடுக்க முடியலன்னா இப்போ முருகர் என்ன அலோவ் பண்ணல, இன்னும் நீ அந்த பக்கம் வர்றதுக்கு தகுதி இல்லை, நான் அப்போது டைம் லேட் ஆகும், நான் நாளைக்கு நினச்சா கூட போய் பண்ணிட்டு வரேன், நாளைக்கு நினச்சா கூட. But the time has not கம்னு நினைக்கிறேன். ஸோ ஒரு 20 நாள் வந்து இந்த கேள்வி கேட்காம இருங்க. அண்டு அன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டியது ஒரு சின்ன விஷயந்தான். அதாவது வந்து இந்த பணம் அப்படின்னு நம்ம ஒரு விஷயம் பேசும்போது பணத்தை ஈர்க்க என்ன பண்ணணும் அப்படின்னும் போது அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்த சொல்லிடுறேன். அவரோட பேர் வந்து கர்னல் சாண்டர்ஸ். அவர் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரஃப் லைஃப் இருந்தது. அவங்க அப்பா வந்து அவரோட 6 வயசில் இறந்து போயிடுவார். அப்புறம் வந்து அவர் ஸ்கூல்லேருந்து 7வது கிரேட் படிக்கும்போது ஸ்கூல்லேருந்து ட்ராப் அவுட்டு. நிறைய இடங்களில் வேலை பார்த்துருப்பார். அவர் வந்து விவசாய வேலை பார்த்துருப்பார். அப்புறம் ஸ்ட்ரீட்டில் வந்து தள்ளுவண்டி வச்சு கடை நடத்திருக்காரு, கண்டக்டராக வேலை பார்த்துருக்காரு, ரயில் ரோடு ஃபயர்மேனாக இருந்திருக்காரு, இன்சூரன்ஸ் சேல்ஸ்மேனாக இருந்திருக்காரு. பட் எல்லாத்தையும் தோற்று போயிட்டார். பட் அந்த ஏஜ் ஆஃப் 65, அவர் வந்து ஒரு 65 வயசு ஆகும்போது அவர் ஒன்றுமே கிடையாது, வெறும் $105 தான் இருந்தது. அது சோஷியல் செக்யூரிட்டிக்காக கொடுக்கக்கூடிய பணம், வேறு எதுவுமே இல்லை. அப்போது அவர் லைஃப்பில் என்ன நடந்ததுன்னா, அவர் நம்பினார், என்கிட்ட ஒரு ரெசிபி இருக்குது, என்கிட்ட ஒரு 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 சாப்பாடு, ஒரு குறிப்பிட்ட சாப்பாடு பண்ணுறதுக்கு ஒரு ஃபார்முலா இருக்குது, அது ஜெயிக்கும் அப்படின்னு அவர் நம்பினார். நம்பினதன் விளைவு அந்த அந்த ரெசிபியை வந்து அவர் அமெரிக்கா முழுவதுமாக கொண்டு போய் எல்லா ஹோட்டல்ஸையும் கேட்குற, ரெஸ்டாரண்ட்டையும் கேட்குறாரு. ஆனால் யாருமே வந்து அவர் அக்செப்ட் பண்ணல. எத்தனை முறை தெரியுமா? 1009 முறையை வந்து அவர் தோற்கடிக்கப்படுகின்றார். 1009 பேரை பார்த்து கேட்குற 1009 பேர் வேணான்றாங்க. இது வந்து வேலைக்காது, நீ வந்து இது இந்த கான்செப்ட் ஜெயிக்காது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் 1010வது முறை ஓகே அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறார். அப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனத்தின் பேர் கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன், KFC. இன்றைக்கி லார்ஜஸ்ட் ஃபுட் செயின் நீங்கள் பார்த்தீங்கன்னா KFC வந்து 30,000 ரெஸ்டாரண்ட் இருக்குது உலகம் முழுக்க, 150 கண்ட்ரியில் இருக்குது. 1950ல் வந்து ஐடியாவை ஆரம்பிச்சது. இன்றைக்கி வந்து இவ்வளோ க்ரோத் ஆகிருக்குன்னா அவர் 65 வயசுக்கு அப்புறம் தான் அந்த சக்ஸஸ் ஆகுது. 70 வயசில் அவர் பில்லியனர் ஆகிடுறாரு. இன்றைக்கி கிட்டத்தட்ட ஒரு $5 பில்லியன் கம்பெனி அது KFC என்பது. அதில் என்ன பண்ணுவாங்க, ஒரு சிக்கனை வந்து ஒரு ஃப்ரை பண்ணி ரொம்ப அழகாக கொடுப்பாங்க. அப்போது அவர் அந்த இடத்துல தன்னுடைய நம்பிக்கையை அவர் வந்து கைவிடலை, தொடர்ந்து ட்ரை பண்ணிட்டே இருந்தார். அவருக்கு வந்து கிளிக் ஆச்சு. அதை பேஸ் பண்ணி தான் நான் இன்றைக்கி இந்த விஷயம் சொல்கிறேன். பணம் நமக்கு வந்து நம்ம நோக்கி வரணும், பணம் ஈர்க்கணும், பணத்தை நாம் வந்து சேர்த்து பெரிய பணக்காரனாக வாழணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு முதல் விஷயம் நல்ல பயிற்சி தேவை. நீங்கள் எந்த விஷயத்தில் நடக்கும் நம்புறீங்களோ அந்த விஷயத்தில் பயிற்சி எடுத்துக்கணும். தொடர் முயற்சி ரொம்ப முக்கியம். அந்த முயற்சி அப்படின்போது நடக்குமா நடக்காதா அப்படின்ற எண்ணத்தோட கிடையாது, நம்பிக்கையோடு கூடிய முயற்சி ரொம்ப முக்கியம். நாலாவது காதல், நீங்கள் பண்ணக்கூடிய விஷயத்தை லவ் பண்ணணும். ஐந்தாவது விஷயம் வந்து பார்த்திங்கன்னா உண்மை, அதில் ஒரு உண்மைத்தன்மை இருக்கணும். நான் நான்வெஜ் சாப்பிட்டப்போ KFC chicken சாப்பிட்ருக்கேன். நான் வந்து சிங்கப்பூர்லேயும் சாப்பிட்ருக்கேன், தாய்லாந்துலேயும் சாப்பிட்ருக்கேன். அது ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அது வந்து சாப்பிட்டது அது நல்லதாக கெட்டதாக நான் சொல்ல வரல. ஆனால் அந்த மாதிரி ஒரு கான்செப்டை அவர் ரெடி பண்ணி இன்றைக்கி 30,000 அவுட்லெட் ரன் ஆகுது உலகம் முழுக்க அப்படின்னா, அப்போ எந்த அளவுக்கு அது மேலே காதல் கொண்டிருப்பார், அப்போ எந்த அளவுக்கு அதில் ஒரு அவருடைய நம்பிக்கை இருந்திருக்கும் அப்படின்றத நாம் இங்கே கவனிக்கணும். அப்போது இந்த 5 விஷயங்கள், பயிற்சி, முயற்சி, நம்பிக்கை, காதல், வாய்மை, இந்த 5 விஷயங்களுடன் நான் சொல்லக்கூடிய சின்ன சின்ன விஷயங்களை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள். நீங்கள் இது போல் ஜெயிக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னா நான் உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு என்ன சொல்கிறது ஷார்ட்கட் சொல்கிறேன். நம்ம வீட்டில் குப்பை எடுக்க வருவாங்க இல்லையா, குப்பையை நம்ம போடுறோம், நம்ம தான் ஆக்சுவலாக குப்பை போடுறோம். அதை எடுக்க சுத்தம் பண்ணுறவங்கள குப்பைக்காரன்னு சொல்கிறோம். இது ஒரு விந்தை. அந்த குப்பை எடுக்க வரக்கூடிய ஆட்களுக்கு மாதத்தில் ஒரு நாளாவது சாப்பாடு கொடுங்க, மாதத்தை ஒரு நாளாவது காஃபி கொடுங்க. நம்ம வந்து நம்ம வீட்டு சில்வர் டம்ளரில் குடித்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த குப்பை எடுக்கிறவங்க யாரும் வந்து ஐயங்காரோ ஐயரோ பிள்ளைமாரோ செட்டியாரோ ரெட்டியாரோ இருக்க போகிறதில்ல. அதனால் அவங்க வந்து எஸ்சி, அவங்க தாழ்த்தப்பட்டவங்க, அவங்க அந்த டம்ளரை குடித்தாங்கன்னா நம்ம குடிக்கக்கூடாது அப்படின்னு அதை மார்க் பண்ணி தனியாக வைக்கிற வேலைலாம் விட்டுருங்க. உங்களுக்கு அது மாதிரி என்ன இருக்குன்னா அட்லீஸ்ட் பேப்பர் கப்லையாக கொடுங்க. அது மாதிரி ஒரு டம்ளரில் வந்து ஒரு ஜாதியை பிரித்து அவன் இந்த டம்ளர் தான் கொடுக்கணும் குடிக்கணும், அவனும் மனிதன் புரிந்து கொள்ளுங்கள். குப்பை எடுப்பதனால எந்த விதத்துலையும் அவங்களோட தாழ்ந்து போயிடல. ஸோ அவனுக்கு வந்து இது போல் பாகுபாடெல்லாம் பார்க்காம அவனை மனிதனாக மதித்து ஒரு வேளை காஃபியும் ஒரு வேளை சாப்பாடும் நீங்கள் கொடுங்க, ஒருத்தரோ ரெண்டு பேருக்கோ. நீங்கள் பெரிய புண்ணியம் வீட்டிலேருந்து துவங்கட்டும். நம்ம கொரோனாவில் சும்மா பைத்தியக்கார மாதிரி அவங்க காலில் விழுந்து கும்பிட்டதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. இப்போ கொரோனா முடிஞ்சு போச்சு, 5 வருஷம் ஆகிப்போச்சு. அப்போ இப்போ அதை நம்ம பண்ணணும் அப்படின்றது வந்து நான் சொல்லக்கூடிய விஷயம். இரண்டாவது, பறவைகள் பறப்பதை பாருங்கள், பறவைகள் செய்வதை பாருங்கள். இது பேர் தான் பேர்ட்ஸ் வாட்சிங் சொல்கிறோம், பேர்ட் வாட்சிங் சொல்லிட்டு. அது பெரிய ஒரு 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 உங்களுக்கு ஒரு ஸ்பார்க்கை கொடுக்கும். மூணாவது வந்து வானம் பாருங்கள். எப்போல்லாம் நேரம் கிடைக்குதோ, மொட்டை மாடியில் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது, உங்கள் வீட்டில் மொட்டை மாடி இருக்குது, மொட்டை மாடியிலேருந்து வானத்தை பார்க்கலாம், எந்த வித டிஸ்டர்பன்ஸும் இல்லை அப்படின்னா வானம் பார்க்க பழகுங்கள். அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு ஒரு பெரிய இளமையை நம்ம மனசுக்குள்ளே கொண்டு வரும். நாலாவதா அதாவது இது வந்து நான் பலமுறை சொல்லியிருக்கேன். நம்ம வந்து நம்மளுடைய நிலா சோறுலாம் நம்ம சாப்பிட்றோம் பார்த்தீங்களா? சித்ரா பௌர்ணமி அன்றைக்கினா வீட்டோட மொட்டை மாடிலேருந்து சாப்பிட்றது, வீட்டுக்கு வெளியில் உட்காந்து சாப்பிட்றது. அது போல் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம், தினமும் கிடைக்குது அப்படின்னா தினமும் வீட்டோட மொட்டை மாடியில் உட்காந்து நிலாவை பார்த்து சாப்பிடுங்க. பெரிய ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் மைண்ட் செட்டே மாறும். இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். இந்த 4 விஷயங்கள். இதோட நான் தொடர்புடைய ஒரு விஷயம் நான் சொல்கிறேன். இப்போது இது வந்து ஒரு அட்வைஸ் தான். இப்போ நீங்கள் ஒரு மளிகை கடை வச்சுருக்கீங்க. எம்ஆர் நகரில் நம்ம சகோதரி ஒருத்தவங்க மளிகை கடை வச்சுருக்காங்க. இப்போ அந்த மளிகை கடை பிஸ்னஸாக அவங்க பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அந்த கடைக்கு நிறைய கூட்டம் வரணும், விருப்பப்பட்டு வரணும். அப்போ குழந்தைகள் தான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட், எந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தாலும் அதில் குழந்தைகள் தான் அட்ராக்ட் பண்ணக்கூடிய விஷயங்கள் இருக்கும். அப்போ குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணால் இப்போ குழந்தை அப்பா அம்மாவோட வராங்க கடைக்குன்னா ஒரு சாக்லேட் கொடுங்க, ஒரு பேனா கொடுங்க, ஒரு பென்சில் கொடுங்க, ரப்பர் கொடுங்க, ஒரு ரப்பர், ஒரு ஷார்ப்னர் கொடுங்க. அவன் வாங்குறது வந்து 50 பைசா பொருளாக இருக்கலாம். அந்த குழந்தைக்கு அது தெரியாது. அது 50 பைசாக்கும் இந்த இதுக்கும் இது எவ்வளோ 50 பைசா சேர்ந்தா இதுன்றது தெரியாது, இதோட வேல்யூ தெரியாது. இருந்தாலும் அன்போடு நீங்கள் கொடுங்க. அந்த குழந்தை நாளைக்கு போகணுன்னா நம்ம இந்த கடைக்கு தான் போகணும், இங்கே தான் வாங்கணும்னு பேரண்ட்ஸை ப்ரெஷர் போடும். பேரண்ட்ஸ்க்கும் என்ன சந்தோஷம்னா, நம்ம குழந்தைக்கு ஒருத்தங்க கிஃப்ட் கொடுக்குறாங்க. அதில் வந்து நீங்கள் அதுக்காக வந்து விலையை ஏற்றி விற்கணும்னு நான் சொல்லலை. நல்ல விலை, சரியான விலை, உங்களுக்கு லாபம் தரக்கூடிய விலை, ப்ளஸ் வந்து குழந்தைகளை அட்ராக்ட் பண்ணுற ஒரு விஷயம் பண்ணலாம். இது வந்து நான் எப்படி சொல்கிறேன்னா, 1980களில் அடையாறில் கிராண்ட் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸ்ன்னு பஸ் ஸ்டாண்டு பஸ் டெப்போ பின்னாடி இருந்தது, இப்போ இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா அந்த அடையாறில் வாழக்கூடியவங்க எல்லாருமே பெரும் பணக்காரர்கள். ஆனால் சுத்தமான ஒரு கீ ஸ்வீட்டு, சுத்தமான நெய், ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. ஃபுட்லாம் சூப்பராக இருக்குங்க. ஆனால் அவங்க எப்படி அட்ராக்ட் பண்ணாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு நாளில் 4-5 வாட்டி புளியோதரை இருக்கும், தயிர் சாதம் இருக்கும், ஒரு தொன்னையில் வச்சுருப்பாங்க, சக்கரை பொங்கல் இருக்கும், இது போல் இல்லை லெமன் ரைஸ் இருக்கும், தட்டை இருக்கும், ஏதாவது விஷயம் யார் வேணால் வந்து அந்த தொன்னையை ஃப்ரீயாக வாங்கிட்டு போகலாம். நீங்கள் கடையில் போய் வாங்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் எல்லா பணக்காரட்டையும் ஒரு பிச்சைக்கார புத்தி இருக்கும் பார்த்தீங்களா? அந்த புத்தி மெட்ராஸ்காரனுக்கு சொல்லவா வேணும். ஃப்ரீன்னொன்னே அந்த தொன்னை வாங்குறதுக்காக எக்ஸ்பென்சிவ் காரில் வந்து வாங்கிட்டு போவாங்க. தொன்னை ஒரு தொன்னையில் ஒரு தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு, ஒரு லெமன் ரைஸ் வாங்கி ஃப்ரீ லெமன் ரைஸ் வாங்கிட்டு போகிறதுக்கு, புளியோதரை வாங்கிட்டு போகிறதுக்குன்ட்டு வாங்குறவன் வந்து அப்போ ஆட்டோமேட்டிக்காக ஒரு வேளை தின்னுட்டோம் இல்லையா சாப்பாடு, அந்த அந்த கடையோட கனெக்ட் வந்துடும். அப்போ ஏதாவது ஒன்று வாங்கினா கிராண்ட் ஸ்வீட்ஸில் வாங்கணும், கிராண்ட் ஸ்வீட்ஸில் வாங்கணுன்ட்டு இன்றைக்கும் சொல்கிறேன். அந்த இந்த இந்த பெட்ரோல் பங்க்கில் இருக்கக்கூடிய செயின் ஆஃப் ரெஸ்டாரண்ட்டு, அங்கங்கே பிரான்ச் வச்சு எல்லா இதுவும் பண்ணக்கூடிய ஆட்கள் இவங்கெல்லாம் பைசா பிரயோஜனம் கிடையாது. கிராண்ட் ஸ்வீட்ஸ் வந்து எனக்கு மாமனும் மச்சானும் கிடையாது. ஆனால் அவங்களுடைய வியாபார உத்தி மிக சிறந்த வியாபார உத்தியாக நான் பார்க்குறேன். ரெண்டாவது அந்த குவாலிட்டி வேறு வந்து ஸ்ரீ மிட்டாயை நான் ஈக்குவலைஸ் பண்ணலாம் சென்னையில், வேறு எதோட நான் ஈக்குவலைஸ் பண்ண மாட்டேன். ஸோ உங்களுக்கு நான் சொல்கிறது அது போல் ஏதாவது அடாப்ட் பண்ணுங்கள் உங்களுடைய பிஸ்னஸ் கிளிக் ஆகிறதுக்கு. இப்போ நான் வந்து எனக்கு ரொம்ப நாள் ஆசை, என்னோடய லைஃப் டைமில் இருக்கக்கூடிய காலத்தில் ஏதோ ஒரு நேரத்தில் இட்லி கடை ஒரு கடை போடணுன்னு ஒரு ஆசை. அந்த இட்லி கடை எங்கள் திருநெல்வேலி வட்டாரத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் மிளகாப்பொடி உண்டு. அந்த எள்ளில் பண்ணுவாங்க, வெறும் மிளகாத்தூள், அப்புறம் வந்து பூண்டு போட்டு நல்லா திக்கா மிளகாப்பொடி, இது மாதிரி ஒரு 6-7 டிஃப்ரெண்ட் ஆஃப் மிளகாப்பொடி உண்டு. சட்னி பார்த்திங்கன்னா பச்சை மிளகா, வெறும் பச்சை மிளகா சட்னி, வெறும் காஞ்ச மிளகா சட்னி, கத்திரிக்காய் கொச்சுன்னு நம்ம சொல்கிறாங்க. எங்கள் திருநெல்வேலியில் வந்து சாப்பிட்டு பார்க்கணும் பிள்ளைமார் வீட்டில். அப்புறம் வந்து தக்காளியிலே வந்து 4-5 டைப் ஆஃப் டிஷ் இருக்குது. அப்புறம் வந்து இதுக்கு மேலே ரொம்ப முக்கியமானது உளுந்து இருக்குது பார்த்தீங்களா. உளுந்தையும் மிளகாவையும் ஒரு மிக்ஸ் பண்ணி ஒரு சட்னி பண்ணுவாங்க. அது வந்து வேறு லெவல் சட்னி. அப்போ நான் வந்து நாளைக்கு ஒரு இட்லி கடைன்னு நான் ஒன்று போடுறேன்னா அப்போ என் கான்செப்ட் இப்படி தான் இருக்கும். நான் போயிட்டு வந்து எல்லா மக்களுக்கு பிடிக்கிற எல்லாத்தையும் நான் கொடுக்க மாட்டேன். என்கிட்ட வந்தால் இது மட்டும்தான் கிடைக்கும். இது வந்து ஒரு வேறு லெவலில் இருக்கக்கூடிய ஒரு ஃபுட்டாக இருக்கணுன்றது நான் ஆசைப்படுவேன். அப்போ நான் வந்து இப்போ பிஸ்னஸில் ஜெயிக்கணும், பணம் இருக்கணும் அப்படின்னா நான் அதை குறித்து தான் இப்போ திங்க் பண்ணிருக்கேன். கிட்டத்தட்ட 25 வருடங்களாக யோசித்து கொண்டிருக்கேன். இறங்கினா தோக்கக்கூடாது, ஜெயிக்கிறதுக்கு தான் நம்ம வந்து இறங்கணும். ஜெயிக்கிறோன்னு கன்ஃபார்மாக தெரிஞ்சால் தான் இறங்கணுன்றக்காக தான் இன்றைக்கி பணம் இருக்குது, இன்றைக்கி வந்து எல்லா கனெக்டிவிட்டியும் இருக்குது. ஆனால் நான் பொறுமை காக்கின்றேன். ஒரு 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 இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த உண்மையிலே மெட்ராஸ்காரன் மேலே வர வர கோவம் வருது. ஒரு ஒரு சங்கீதான்னு ஒரு ஹோட்டலு, ஏதோ அந்த 40 வருஷம் ஆச்சு மெட்ராஸ்க்கு வந்து அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவன் சாப்பாடு 40 ரூபான்னு போட்டான். அட பாவீங்களா, எல்லாம் வந்து 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் க்யூவில் நின்று சாப்பிட்டு போகிறான். எவனுமே சமைக்க மாட்டான் போல் இருக்கு. எவன் வீட்லேயும் சிலிண்டர் கிடையாது, எவன் வீட்லேயும் பருப்பு நெருப்பு எதுவுமே இருக்காது போல் இருக்கு. எவ்வளோ பிச்சைக்கார மென்டாலிட்டியாக இருக்குது இந்த மக்களுக்கு. அப்போ இது இந்த மாதிரி மக்களுக்கு நம்ம ஃபுட்டு கொடுக்கக்கூடாது. நம்ம அதாவது எப்படி வந்து ஒரு இருட்டுக்கடை அல்வா, அம்பாசமுத்திரத்தில் வந்து ஒரு ஸ்பெஷல் அல்வா, பால்கோவா வந்து ஒரு பர்டிகுலர் கடை இருக்குது ஸ்ரீவில்லிபுத்தூரில். இது போல் நம்ம ப்ராடக்டை தேடி அவங்க வரணும் அப்படின்னும்போது அது வந்து டைம் எடுத்துக்கலாம். ஆனால் வந்து அது குறிப்பிட்ட காலகட்டத்தில் அது வந்து தான் தீரும். அப்போ நீங்களும் உங்கள் வாழ்க்கையில் பணத்தை ஈர்க்கணும்னா அது போல் ஏதாவது ஒரு ஃபார்முலாவை கண்டுபிடிங்க. KFC மாதிரி I'm just waiting.
என் பணம் எல்லாமே இருக்குது. பட் அந்த டைம் எனக்கு இன்னும் என்னுடைய இன்ட்யூஷன், என்னுடைய வாழ் மனசு என்ன சொல்லுதுன்னா இன்னும் வரல. வந்தால் அந்த மார்க்கெட்டை அப்படியே தூக்கிட்டு போகணும். அப்படியே அந்த புது தண்ணி வரும்போது பழைய தண்ணி வாரி அடிச்சுட்டு போகும் பார்த்தீங்களா காவேரியில், அது போல் எல்லாத்தையும் அடிச்சுட்டு போகணும். எல்லாரையும் கஷ்டப்படுத்தணும்னு சொல்லலை, நம்ம மார்க்கெட் லீடராக வரணும் அப்படின்றதான் அதோட விஷயம். நீங்களும் அது போல் ஒரு சிந்தனையை உங்களுக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். அந்த சிந்தனையை நீங்கள் மேலே கொண்டு வரணும். அந்த சிந்தனை மேலே வந்தது அப்படின்னு சொன்னால், நான் சொன்ன இந்த விஷயங்கள் பண்ணும்போது அதோடு இது சேரும்போது நீங்களும் ஒரு KFC colonel Sanders மேலே ஒரு பெரிய ஆளாக மாறுவீர்கள். உங்களுக்கு 60 வயசு 65 வயசு, எனக்கு மார்பக புற்றுநோய், மார்பு இல்லை, எனக்கு கிட்னி இல்லை, எனக்கு லிவர், எது வேணால் நீங்கள் ஆள் உயிரோடு இருந்தால் போதும். நீங்கள் அந்த உயிரோடு இருக்கீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் வெற்றி பெற முடியும் அப்படின்றது என்னோடய தாழ்மையான கருத்து. இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க என் தாய் ஆண்டாளுக்கு நரசிம்ம மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம் ஜெயம், ஸ்ரீராம் ஜெயம்.